சிவாய நமக. நேற்று முக்தியின் படிநிலைகள் பார்த்து கொண்டிருந்தோம். அதில் மலபரிபாகம் இருவினை ஒப்பு நிகழும்போது சக்தி நிபாதம் நிகழத் தொடங்கும் என்று கூறியிருந்தோம். சக்தி நிபாதம் நான்கு வகைப்படும். மந்ததரம், மந்தம், தீவிரம், தீவிரத்தரம். அப்போ மந்தத்தரம் அப்படின்னா அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. இது தொடக்க நிலை. ஈர விறகில் நெருப்பு பற்றுதல் போல மிக மெதுவாக நிகழும். இப்போ நம்மக்கிட்ட அந்த ஒரு சக்தி நிபாதம் நிகழணும்னா, அதாவது அருள் சக்தியாக மாறணும்னா நம்ம ஆன்மாவுக்கு ஒவ்வொரு ஆன்மா எப்படி இருக்குங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு ஈர விறகில் நெருப்பு பற்றுதல் போல. மந்தம்ங்கிறது காய்ந்த விறகில் டக்குன்னு பற்றிக்கும். ஓகேவா? தீவிரம் என்பது துணியில் நெருப்பு பற்றுவது போல. அப்போது அது தீவிரம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். தீவிர தரம் என்பது சமையல் வாயு, கேஸில் நம்ம ஒரு நெருப்பு வைக்கிறது மாதிரி தீவிர தரம்ங்கிறது அந்த மாதிரி. அப்போ நம்ம இதில் எந்த நிலமையில நம்ம ஆன்மா இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். இப்படியாக மலப்பரிபாகம், இருவினை ஒப்பு, சக்தி நிபாதம் ஆகியவற்றை உணரும் உயிர்கள் அடுத்ததாக முக்தி நிலைக்கு தயாராகும். சைவ சமயத்தில் முக்தி நிலையை அடையும் நெறியை நான்கு இருக்கு. அது சரியை, கிரியை, யோகம், ஞானம். சைவ சமயத்தில் முக்தி நிலையை அடையிறதுக்கு நான்கு நெறிகள் சொல்லியிருக்காங்க. அது சரியை, கிரியை, யோகம், ஞானம். அதுக்கு வந்து தாயுமானவர் சுவாமிகள் வந்து சொல்லியிருப்பாங்க, விரும்பும் சரியை முதல் மெஞ்ஞானம் நான்கும் அரும்பு மலர் காய் கனி போல் அன்றோ பராபரமே அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது சரியை, கிரியை, யோகம், ஞானம் ஆகிய நான்கையும் முக்தியை அடையும் படிநிலைகள் என்பதை அவர் எதுக்கு ஒப்புமையாக சொல்கிறாருன்னா, முதலில் அரும்பு, பின் மலர், பின் காய், பின் கனி. அதாவது அரும்பு, மலர், காய், கனி போன்ற ஓமையை கொண்டு அந்த சரியை கிரியையை விளக்குகிறார். சரியை அப்படின்னா எல்லா உயிர்களுக்கும் நன்மையை செய்வது, ஒழுக்கத்தை பின்பற்றி நடப்பது, கோயிலுக்கு சென்று வழிபடுவது, உளவார பணி செய்வது, சிவனடியார்களை வணங்குதல், ஏழைகளுக்கு உதவி செய்தல் ஆகியவை சரியையில் அடங்கும். இந்த வழியை நமக்கு காட்டிய நால்வர் பெருமக்களில் ஒருத்தர் தான் திருநாவுக்கரசர். அவருக்கும் இறைவனுக்கும் உள்ள உறவு முறை என்ன மார்க்கம்னு பார்த்தீங்கன்னா தாச மார்க்கம். அதாவது ஈசன் வந்து எஜமானாகவும் நாம் அவருக்கு தொண்டு செய்கிறவராகவும் இருக்கிற உறவு நிலை தான் எனது தாச மார்க்கம். இதை நமக்கு காட்டியவர் திருநாவுக்கரசர். அப்போது சமய தீக்கை பெற்று புறத்தே இறைவனை உருவமாக வைத்து வழிபடுதல் சக்தி நிவாதத்தில் இது மந்த தரம் என்று முதல் நிலை. அப்போ இதுக்கு தீக்கை எனது சமய தீக்கை. இதை வாங்கி நம்ம புறத்தே வழிபாடு செய்கிறது தான் எனது சரியை. கிரியை மிகச் சரியான வழிமுறைகளுடன் பூசைகள் செய்தல், அபிஷேக பொருட்கள் வழங்குதல், மனதாலும் உடலாலும் எப்போதும் ஈசனை பூசித்து கொண்டிருப்பது கிரியையில் அடங்கும். சிவாய நமக. திருச்சி.